அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. பெருமானார் அவர்களின் ஏகத்துவ மெய்ஞான கருத்துக்களை கீழே காண்போம். சங்கையான குர்ஆன் வசனங்கள் இல்லாத ஏனைய ஹதீசுகள் வைகளையும் நோக்குவோம். அறிக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொற்களிலிருந்தும் அரபிகள் சொல்லிய மிக உண்மையான சொற்களிலிருந்தும் உள்ளவைகள் கீழே தரப்படுகின்றன. அரபிகள் லபீதுடைய வார்த்தையையும் எடுத்து கூறினார்கள். அறிந்து கொள், எல்லா பொருட்களும் அல்லாஹுவை தவிர அழிந்துவிடும். எல்லா செழுமையும் சுகபோகமும் நிச்சயமாய் நீங்கிவிடும். அல்லாஹுவை தவிர எல்லா பொருட்களும் பொய்யானது, அழிவது. அல்லாஹ் மட்டுமே மீதியாய் இருப்பான். அப்படியாயின் எல்லா பொருள்களும் அவனிலேயே அழிந்த பின் மீதியாக உள்ளது ஹக்கு மட்டுமே. ஹக்கிலிருந்து வெளியான சிருஷ்டி பொருள்களும் அவ்வவற்றிற்குள்ள பெயர்களும் நீங்கி ஒன்றிலே ஒரே பெயராக மாய்ந்து மீதியாக ஹக்கு மட்டுமே இருக்கும். அதற்கழிவில்லை. ஹக்கோ இரண்டரா கலக்கும் தருவாயில் எல்லா சிருஷ்டி பொருள்களும் மாற்றமடையுமே தவிர பொருள்கள் அழிந்து விடுவதில்லை. பொருள்கள் அழிந்து விட்டன, இறந்து விட்டன என கூறுவது பொதுமக்களின் கருத்தாகும். தத்துவ ஞானி அல்லது ஒரு விஞ்ஞானி அவ்வாறு கூறின் அது முழு மடமையே எனத்தான் கூற வேண்டும். அவ்வாறு அழிந்து விடுவதாக நினைப்பின் அது பூரண அழிவிலா ஆனந்த முடிவிலா நித்தியனுக்கு செய்யும் கொடுமையாகும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள் மொழிபெயர்த்து விளக்கம் அளித்த அனுப்பப்பட்ட பரிசு எனும் அவர்களின் நூலிலிருந்து.